மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. கோர்ட்டில் வந்து வீரா வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. மாறன் எந்த விதமான தப்பும் பண்ணலைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லலாம். பார்க்குறதுலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடியிட்டா இருக்கும். மாறன்லேருந்து எல்லாரும் கோர்ட் வாசலில் வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல உள்ளே என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையேங்கிற மாதிரி தான் யோசி எல்லாரும் திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. இருப்பினும் வந்து நம்ம வீரா மட்டும் தெள்ள தெளிவாக வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ராகவன் வந்து பணம் கொடுத்துருக்காரு ஒரு பத்து ரூபா. இந்த விஷயத்தினால மாறனை பற்றி எந்த விதமான தகவலையும் சொல்ல மாட்டாங்கன்னு வீராக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கு. வள்ளி மட்டும் ரொம்ப கவலைப்படுறாங்க. எனக்கு ரொம்ப வந்து கவலையாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லும்போது நடக்கிறது தான் நடக்கும், அதனால் வா அத்தை, நீ இங்கேயே வேணால் நிற்கிறனா நில்லு அப்படின்னு சொன்னோன்னே நம்ம மாட்டு உள்ளே போகலான்னு சொல்லிட்டு மாறன் மாட்டுக்கு வந்து உள்ளே வந்து போகிறாங்க. கூப்பிட்டதுனால இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ஆரம்பிக்க போகுது தம்பி, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க மாறனோட வழக்கறிஞர். அப்போன்னு பார்த்து இப்போ என்ன இது விசாரிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஜட்ஜு வந்து கேட்குறாங்க நீதிபதி. உடனே வந்து அந்த இடத்துக்கு வந்து வேக வேகமாக வராங்க. மாறன் பேர் கூப்பிட்டதுனால மாறன் மாட்டுக்கு ஏறி வந்து நிற்கிறாங்க. ஒரு பக்கம் அந்த சாட்சி சொன்னது யாரையா அப்படின்னு சொன்னோன்னே அவங்களே வந்து கூப்பிடுறாங்க. எல்லாரும் வந்து உண்மையை மட்டும்தான் பேசணும், உண்மையை மட்டும்தானே பேசுவீங்கன்னு சொல்லி சத்தியம் பண்ணுறாங்க. ஆமாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அந்த சாட்சி நீங்கள் பார்த்த விஷயத்தெல்லாம் முதல்ல சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே மாறன் மாட்டுக்கு இந்த பக்கம் அமைதியாக நிற்கிறாங்க. நம்ம எதுவுமே வந்து பண்ணலை அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து சொன்னால் பிரச்சனையாயிடும். இவனே வந்து ஆல்ரெடி வந்து காசு வந்து வாங்கியிருக்கான். அப்படி இருக்கும்போது இவனை இங்கே இருக்கிற விஷயத்தெல்லாம் நம்ம மாற்றி சொல்கிற மாதிரி ஆச்சுன்னா கண்டிப்பாக அது ராகவனுக்கு தான் பிரச்சனையாகும். அதனால் இவன் உண்மை கலந்து பொய் சொல்ல போகிறான். அதனால் அவன் சொன்னது எல்லாமே வந்து உண்மையாக தான் எல்லாருக்கும் தெரியும். நம்ம இது வரைக்கும் பாண்டியனை பார்த்ததே இல்லை. ஆனால் அவன் பாண்டியனை வந்து வச்சு என்னை கோத்து விட போகிறான். அதனால் பிரச்சனை தான் ஆக போகுதுன்னு நல்லாவே தெரியுது நம்ம மாறனுக்கு. ஒரு பக்கம் சார் நான் பார்த்ததை மட்டும்தான் சார் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இவர் தான் சார் கார் வந்து ஓட்டினார், அதை பார்த்தேன். அவங்க ரெண்டு பேரும் வந்து கீழே வந்து பாண்டியனும் இன்னொருத்தரும் அசந்து வந்து தூங்கிட்டு இருந்தாங்க ராஜேஷும். மாறன் மட்டும் நினச்சிருந்தா கண்டிப்பாக அவங்கள கூட்டிகிட்டு போயிருக்கலாம் சார், எந்த பிரச்சனையும் ஆயிருக்காது. ஆனால் இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் ஆகும்னு என்னால் யூகிக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது யதார்த்தமாக கூட நடந்திருக்கலாம், அவங்க கூட வந்து பாட்டை போட்டுட்டு கூட போயிருக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது நானும் ஆரம்பத்தில் அப்படி தான் சார் நினச்சேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு மாறனுக்கும் பாண்டியனுக்கும் ஆகாது, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை வந்து எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரில சார், அதனால தான் வந்து சொல்லலான்னு நான் எல்லாம் முடிவு பண்ணிட்டேன். அப்படி என்ன சொன்னாங்க?
மாறன் வந்து சண்டை போடுறப்ப உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொன்னாங்க சார். அதனால தான் இதையும் அதையும் கூட்டி கழித்து பார்த்தா இப்படி தான் சார் தெரிஞ்சிச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே, இவன் பணம் வாங்கியிருந்தா இவன் மாறனை வந்து மாட்டி விட்டுருக்க மாட்டான். யதார்த்தமாக நடந்தது, நான் எதையும் பார்க்கல, எனக்கு சரியாக வந்து தெரியல சார் அப்படின்னு சொல்லி மாற்றி தான் இங்கே சொல்லியிருப்பான். அப்படி இருக்கும்போது இங்கே என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம வீரா. அந்த இடத்துல இவன் வேறு எதுக்காக பணம் வாங்கினா? ராகவன் மாமா கூட கண்டுக்காமல் அமைதியாக தான் உட்காந்துட்டு இருக்காங்க. நமக்கே வந்து தூக்கி வாரி போடுது. அப்போனா ராகவன் மாமா எதுக்காக இவனுக்கு பணம் கொடுத்தாங்கன்னு தெரியல. அதை மீறி இவன் பாண்டியனை பேரை வச்சு மாறனை மாட்டி விட பார்க்குறான். அது பொய்ன்னு நமக்கு நல்லாவே தெரியும். இங்கே நான் கொஞ்சம் பேசலாமா அப்படின்னு சொல்லி வீரா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் இவரை தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் யார்? பாண்டியனோட தங்கச்சி. இவங்க சொல்கிறது எல்லாமே போய் நீங்கள் பாண்டியனோட தங்கச்சியாக இருந்துக்கிட்டு இப்படியெல்லாம் பேசலாமான்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு வழக்கறிஞர் வந்து கேட்குறாங்க. உண்மைக்கு புறனா என் அண்ணன் வந்து எங்களை வளர்க்கல சார், எப்போதும் உண்மை தான் ஜெயிக்கணும்னு சொல்லுவார், அதனால தான் சொல்கிறேன். மாறனுக்கும் பாண்டியனுக்கும் இது வரைக்கும் நேரில் பார்த்ததே இல்லை. நீங்கள் இவரோட மனைவிங்கிறனால சப்போர்ட் பண்ணுறீங்களா? மனைவிங்கிறனால இல்லை சார், எங்கள் அண்ணனுக்கு நியாயம் கிடைக்கணுங்கிறனால தான் சப்போர்ட் பண்ணுறேன். வீரா எதுக்குமா தேவையில்லாம பேசிகிட்டு இருக்கேன்னு மாறன் வந்து சொல்கிறாங்க. அதுக்குன்னு இவர் சொல்கிற எல்லாத்துக்கும் வந்து ஆமாஞ்சாமின்னு சொல்ல முடியாது. எனக்கு இவர் சொல்கிறதே சந்தேகமாக இருக்குது. அதை கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல இவர் மாதிரி பார்த்தாங்களே, அது மாதிரி ஏகப்பட்ட பேர் பார்த்துருப்பாங்களே, அவங்கெல்லாம் வந்து வர சொல்லுங்கள். என்னைக்கு ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவர் மாதிரியே இன்னொருத்தவங்க நாலஞ்சு பேரும் பார்த்தவங்க எல்லாரையும் வந்து கூப்பிட்டு வச்சு பேசினா மட்டும்தான் உண்மை வந்து வெளியில் வரும். மாறன் இது மாதிரிலாம் செஞ்சிருக்க மாட்டாருன்னு எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லி வீரா வந்து போராடுறாங்க. அச்சச்சோ என்ன இவ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி மாறன் வந்து யோசிக்கிறாங்க. இந்த விஷயத்துக்காக வந்து நான் உள்ளே போயிட்டு வந்துட்டேன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் வந்து இப்படியெல்லாம் கண்டுபிடிச்சிட்டானா பணம் யாருக்காக எதுக்காக கொடுத்தீங்கன்னு ராகவனை இப்போ வெளுத்தெடுத்துருவா. அதுவும் உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா ராகவன் வந்து மாட்டிக்க போகிறானே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது மாறன் வந்து இந்த பிரச்சனையை எப்படி சரி செய்வாங்க? வீரா எப்படி இருந்தாலும் தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. எனக்கு அவகாசம் வேணும் ஒரு ரெண்டு நாள் இந்த விஷயத்தை வந்து நிரூபிக்கிறதுக்கு.